பல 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 வருடங்களுக்கு முன்பதாக அமெரிக்காவில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு போதகர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். கடந்த நாள்ல ஒரு செய்தி கேட்டுட்டு வரும்போது அவர் சொன்ன ஒரு சம்பவம், இந்த இளையகுமாரனுக்கு சம்பவம் போல ஒரு நடந்த ஒரு சம்பவம். ஒரு கிராமத்தில், அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில், அங்கே ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு மகள் இருந்தா. அந்த பிள்ளைக்கு 16 வயசு, நல்ல அன்பாய் வளர்க்கப்பட்ட பிள்ளை, 16 வயசு. 16 வயசுல அவளுக்கு இன்னொருவனுடைய தொடர்பு கிடைக்கிறது. அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப சொல்லி பார்க்குறாங்க, வேண்டாமா, இது நல்லது இல்லைம்மா, இப்போ படிக்கிற வயசு. இல்லை இல்லை இல்லை, எனக்கு இந்த அன்பு தான் வேணும்னு சொல்லி பெற்றோருடைய உறவை துண்டித்து விட்டு போயிட்டான். அவன் ரொம்ப மோசமானவன். அவளை அந்த பிள்ளைய ரொம்ப தப்பாக யூஸ் பண்ணி கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, அந்த பிள்ளைக்கு சரீரத்தில் பலவிதமான வியாதிகள் வர ஆரம்பித்து, இந்த பிள்ளையை வச்சு இன்னும் எந்த யூஸுமே இல்லைன்னு தெரிஞ்சது அந்த பிள்ளையை விட்டுட்டு போயிட்டான். ரொம்ப வசதியுள்ள குடும்பத்தில் உள்ள பிள்ளை. கடைசியில் ரொம்ப நாள் அந்த பிள்ளை தெருவில் சில வராண்டால இப்படி தான் படுத்து காலத்தை ஓட்டிட்டு இருந்தா. பசி வர தாங்க முடியலை. அவன் நினைச்சா, நான் ஒரு லெட்டர் எழுத போறேன், அந்த லெட்டரை எங்கள் அப்பாவுக்கு அனுப்ப போறேன். அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தான்னா, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், நாங்கள் வந்தால் நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு சான்ஸ் நான் கேட்குறேன். இந்த லெட்டரில் ஒரு டேட்டு போட்டு நான் இந்த டேட்டில் அங்கே வருவேன், நான் வர்றது நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னா வீட்டுக்கு ஃப்ரெண்டில், அதாவது அந்த தெரு முனையில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் நீங்கள் ஒரு வெள்ளை கொடியோ அல்லது ஒரு வெள்ளை துணியோ நீங்கள் கட்டி வச்சிட்டீங்கன்னா நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நான் அந்த பஸ்லேருந்து இறங்கி வருவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணல, நான் அந்த பஸ்லேருந்து இறங்கவே மாட்டேன், நான் அப்படியே போயிடுவேன்ப்பா அப்படி சொல்லிட்டு லெட்டர் எழுதுனான். அதே போல் இவ வாரா, இவளுக்கு தெரியல வெள்ளை துணி கட்டி இருக்குமா கட்டியிருக்காதான்னு. நேராக வரும்போது அந்த ஊர் திருவிழா மாதிரி இருக்கு. நேராக பார்க்குற இவளுடைய ஏம் திருவிழா இல்லை, இவ பார்வை ஃபுல்லாக எங்க வரும் தெரியுமா? அந்த மரம் கிட்ட பஸ் வருது. அந்த மரத்து பக்கத்துல வரும்போது பார்த்தா நிறைய வெள்ளை துணி, ஒவ்வொரு கிளையிலும் வெள்ளை துணி, ஒவ்வொன்றிலையும் கெட்டி கெட்டி கெட்டி. இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம இறங்கிட்டா. அவ இறங்குனதும் அங்க கொண்டாட்டம் நடக்குது, ஊரே கூப்பிட்டு விருந்து வைக்கிறார் அப்பா. ஓடி போய் இவளை கட்டி பிடிக்கிறார். இவ கேட்கிற அந்த இடத்துல இருந்து, அப்பா நான் உங்கள்கிட்ட ஒரு துணி தானே கட்ட சொன்னேன், நீங்க ஏன்பா ஃபுல்லா கட்டினீங்கன்னு கேட்கும்போது அந்த அப்பா சொன்ன வார்த்தை, நான் ஒரு துணி கட்டி ஒருவேளை நீ பார்க்காம போயிட்டேன்னா நீ பார்க்காம போயிட்டேன்னா, அதனாலதான் என்கிட்ட இருக்கிற மொத்த வெள்ளை துணியையும் நான் இதுல கட்டி வச்சுட்டேன். எனக்கு நீ வேணும், உன்னை நான் மிஸ் பண்ண விரும்பல. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம பல பக்கம் திரும்பினோம், எல்லா பக்கத்துலயும் அவர் நின்னதுனாலதான் ஏதோ ஒரு பக்கத்துல நம்ம அவரை பார்த்து ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் சரியான திசையை நோக்கி பயணித்து இங்க வந்தவங்க நினைக்கிறீங்க. எல்லா பக்கத்திலையும் வந்து நின்னுட்டார். எல்லா பக்கத்திலையும். ஆண்டவரே, நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்துல படுக்கை போட்டாலும் ஏன் ஆண்டவரே அங்கேனா? ஒருவேளை நீ பார்க்காம போயிட்டேனா? எப்ராஹிம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவோ, என் தேவன் என்னை பிள்ளையாக்கினது எனக்கு பாராட்டின கிருபை என்றால் நான் சொல்லுவேன், என் சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் எனக்கு செய்ய வேண்டியதை. என்னையா தேடினீர், உம்மை மறந்தவோ. ருசித்தவங்க கைகளை உயர்த்தி, என்னையா அடிமை, என்னையா தேடினீர், உம்மை மறந்தவோ.
போகினார்
என்னையா என்னையா என்னையா
தேடினி ஐயா இயேசுநாதா
அடிமை.
உமக்கே இனி நான்
நீங்க மனதார அப்பான்னு சொல்லுங்க. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியை அவித்து போடாதிருங்க, அவித்து போடாதிருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. நெருக்கம் எந்த அளவுக்கு எனக்கு ஆண்டவருக்கு இடையே இருக்கிற இந்த உறவை நான் கொண்டாட கனப்படுத்த இல்ல. நான் டெய்லி பைபிள் படிக்கிறவனா இருக்கலாம், டெய்லி 1 hour ஜெபிக்கிறவனா இருக்கலாம், ஆனா இந்த உறவுல இல்லைன்னா, ஆமென், ஹல்லேலூயா. முழங்காலில் நிற்க வேதத்தை அறிய தினந்தோறும் தேவா
உணர்த்தும்
உமக்கும் எனக்கும்
உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திடும்.
இதுக்கு ஒரே வழி, இந்த அன்பு, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனாலே. ஓ, யார் அழைக்கிறார்? அப்படி யார் சொல்றா? ரோமர் 8:16 சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த சாட்சி மெய்யா இருக்கிறது. பரலோகத்தில் சாட்சி எடுக்கிறவர் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். இந்த சாட்சி மெய்யா இருக்கிறது. அவர் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார். நான் அவர் அப்பான்னு சொல்லும் போது உலகம் சொல்லும், இவனா அவரே அப்பான்னு சொல்றான். அப்படி சொல்லும் போது உள்ள இருக்கிறவர் சொல்லுவார், சொல்லு, நீ கரெக்டா தான் சொல்ற. ஏன்னா உன் மேல இருக்கிற அடிமைத்தனத்தை அவர் சிலுவையில உடைச்சு உனக்கு புத்திர ஸ்வீகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர் பிள்ளையாக்கி இருக்கிறார். பிள்ளையாக்கினது மட்டுமா, அவர் சமூகத்திலே நம்மை ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகித்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 1:21 சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள்.
உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி
உங்களோட கூட கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி அபிஷேகம்.
நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே.
அபிஷேகம் கர்த்தர் தான் பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அபிஷேகம் பெறதுக்கு பைபிள் அழகா சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி. நான் எந்த அளவுக்கு வேரூன்றனோ கிறிஸ்துவுக்குள், அந்த அளவுக்கு நான் நிரப்பப்படுவேன். நம்மை அபிஷேகித்தவர் தேவனே. சங்கீதம் 2 நீங்கள் பார்க்கும்போது அதனுடைய 2வது வசனத்துல, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிர்களை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். எப்பொழுதுமே புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பிக் கொண்டுதான் இருக்கும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் திட்டமிட்டு கொண்டுதான் இருக்கும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஆனால் இதை குறித்து ஒரு தேவ பிள்ளை கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் இருப்பவனிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். எனவேதான் இந்த சங்கீதம் ஆரம்பிக்கிறதை எப்படி ஆரம்பிக்கிறது தெரியுமா? 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானே.
ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானே.
என்ன அருமையான வார்த்தை. அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாய் போடப்படுகிற அத்தனை திட்டமும் கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? விருதா காரியம். எதுக்கு வேஸ்டா டைம் வேஸ்ட்? எதுக்கு வேஸ்டா? ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியம். இது ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த வியூ தேவை. நம்மை பிள்ளையாக்குறதுக்கு அவர் பாராட்டின கிருபையை பாருங்க. நம்மை அழைத்து அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்ல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் உனக்கு விரோதமா எந்த ஆயுதமும் உருவாக்கப்படாதுன்னு பிராமிஸ் தரல பைபிள்ல. கரெக்டா ஆயுதம் உருவாக்கப்படும், திட்டம் போடுவாங்க, ஆனா நடக்காது. ஆயுதம் உருவாக்கப்படும், வாய்க்காது. சவுல் எத்தனை முறை அம்பு எறிந்தாலும் தாவீதே உன் மேல அபிஷேகம் இருக்குன்னா அது படாது. சத்துரு திட்டம் போடுவான். எனவே தான் வேதம் சொல்லுகிறது 4வது வசனத்துல, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பாராம், ஆண்டவர் அவர்களை.
நகைப்பார், இகழுவார்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க, நமக்கு விரோதமா ஒருத்தங்க சரியான பிளான் போடுறது யாரு? ராஜாக்கள். பிளான் போட்டுட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ இப்படி இப்படி உன்னை ஆபீஸ்ல இருந்து தூக்கணும்னு மேல பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படி சொல்றாங்கன்னு வைங்களேன். அப்படி இல்லை சொல்றேன், சில பாக்குறாங்க இப்பதான், அப்படியா ஏதாவது எனக்கு மேனேஜர் போஸ்ட் கிடைக்குமான்னு ஒரு தீர்க்க தரிசனம் கிடைக்காதான்னு வந்தா ஆபீஸ்ல இருந்து தூக்குவாங்க, இப்படி பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆமே, நம்ம பதறுவோம் ஆண்டவரேன்னு பார்க்கும்போது. ஆண்டவர் அப்படி சிரிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? நான் எவ்வளவு சீரியஸ் மேட்டரை சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க அங்கிருந்து சிரிச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் நகைப்பாராம். எங்க எங்க நம்ம வந்து கஷ்டப்படுறத நம்ம பெற்றோர் பார்த்து சிரிச்சா அப்படி இருக்கும்? இங்க அப்படித்தானே நடக்குது. நமக்கு மேட்ரு இப்ப இந்த வசனம் படிச்சதுனால தெரியுது அவர் ஏன் சிரிக்கிறாருன்னு. ஆனா வெறும் பிக்சரை பார்த்தா எப்படி இருக்கும்? எப்படி சிரிச்சுட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறத பாரு. ஆமா, வெறுமனே பார்த்தா ஆண்டவரே நான் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன், ஆண்டவரே நீர் இதை பாரும் அப்படி சொல்லும் போது ஆண்டவர் சிரிக்கிறது நம்மளை பார்த்து இல்ல, சத்துருக்களை பார்த்து. கோலியாத் நிக்கிறான், பெரிய பட்டயம் ஈட்டி எல்லாம் வச்சுட்டு நிக்கிறான். இஸ்ரவேலின் சார்பாக ஒருவன் வரட்டும், வந்து விட்டான், வரட்டும், வந்து விட்டான். எங்க சார்? இங்க கீழே நிக்கிறான். இவன் கோலியாத்து தேடிட்டே இருக்கிறான், ஏதோ ஒருத்தன் வந்ததா சொன்னாங்களே, சவுண்டு மட்டும் கேட்குது, ஆளை காணோம். பார்க்கும்போது கோலியாத்து சொல்றாரு, என்னிடத்தில் வா, இன்றைக்கு நான் உன்னை கொன்று உன் மாம்சத்தை பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் போடுவேன் சொல்லும் போது பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் ஹalleluya. பல நேரத்துல ஏன்னா அவங்க விருதாவாய் விருதா காரியத்தை, ஏரோது உம்மை கொலை செய்ய வகை தேடுகிறான் அப்படின்னு ஒரு நியூஸ் வருது இயேசுவுக்கு. ஆண்டவர் சொன்னா, இங்க பாரு, இந்த ஊர்ல இன்னும் 2 நாள் எனக்கு மினிஸ்ட்ரி இருக்கு, அதை முடிச்சிட்டு தான் போவேன்னு நீ போய் அந்த நரிக்கிட்ட சொல்லு. அவன் அப்படிதான் பிளான் போடுவான், போடட்டும் பிளான் போடுறான்னு சொல்லிட்டு அவர் ஓடல. ஏன்னா அவருக்கு தெரியும் ஜாதிகள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். ஆண்டவரே நீங்க ஏன் சிரிக்கிறீங்க ஆண்டவரே? அவன் நல்ல கவனமா கேட்கணும். ஆண்டவர் பாராட்டுகிற வைராக்கியம், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணுகிறவனை ரட்சிக்கிறார். விடமாட்டா. அவர் சிரிக்கிறார், அவர் இகழுகிறார். அது மட்டும் செய்யல, அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர் தமது கோபத்திலே. என் ஆண்டவர் எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க மாட்டார், எப்பவுமே இகழ்ந்துட்டு இருக்க மாட்டார். அவருடையவர்கள் ஒடுக்கப்படுகிறதை பார்த்து கோபத்தில் எழுந்தருளுகிறவர். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.